Hi for the people, இன்னைக்கு பத்தொன்பதாவது சட்டமன்ற தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு. நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. ஐஜேகே சார்புல வேட்பாளர் என்ன முகமது இட்ரிஸ்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. நாம் தமிழர் கட்சி சார்புல வேட்பாளர் என்ன ஜெயசிம்ம ராஜான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு. பாட்டாளி மக்கள் கட்சி சார்புல வேட்பாளர் என்ன கசாலின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. திமுக சார்புல வேட்பாளர் என்ன உதயநிதி ஸ்டாலின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை தொண்ணூத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சு. இந்த எலெக்ஷன்ல திமுக சார்புல வேட்பாளர் என்ன உதயநிதி ஸ்டாலின்றவங்க அறுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா இலவசமாக என்ன கொடுக்குறாங்கன்னா வந்து மருத்துவத்தையும் படிப்பையும் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே அது ரெண்டையும் தான் வியாபாரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம அந்த நிலைமையை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எதை இலவசமாக கொடுக்கணுமோ அதை கொடுங்க. மக்களுக்கு படிப்பையும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுங்க. எதெல்லாம் இலவசமாக கொடுக்கக்கூடாதோ அதெல்லாம் நிறுத்துங்க. மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் உழைச்சி தான் சாப்பிட்ணும். காக்கா குருவி கூட வந்து யாருன்னா இரை போடுவாங்களான்னு வெயிட் பண்ணுறதில்ல, அது அதோட இரையை தேடிக்குது. மக்க நம்ம மனுஷனாக பிறந்த நம்ம வந்து நம்ம மனு மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து உழைச்சி சாப்பிடுவாங்க. நீங்கள் இலவசமாக கொடுத்து கொடுத்து அவங்கள சோம்பேறியாக ஆக்காதீங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்குமே சொல்கிற என்னோட வேண்டுகோள் இதுதான்.
எங்கே சரியாக கவனிக்கிறாங்க? எல்லாம் அவங்கவுங்க சம்பாரிச்சு போகிறதா பார்க்குறாங்க. ஏழைங்களை எல்லாரையும் விட்டுறாங்க, பார்க்க மாட்றாங்க. அந்த கட்சி வரும்போது தான் எல்லாம் கூப்பிட்றாங்க, செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நம்மளை யாரும் கவனிக்க மாட்றாங்க.
இன்னும் ரோட்டில் பள்ளம் மேடு, புது வண்டி வாங்கி போட்டு ரோட்டில் இருக்கிற பள்ளம் மேட்டில் ஓட்டி பார்த்தா சீக்கிரமாக காலாங்கடிக்கு அனு மெக்கானிக் போக மாட்டோம், காலாங்கடிக்கு தான் அனுப்பணும் வண்டியை. அந்த அளவுக்கு ரோடு மோசமாக இருக்குது. அவங்க ஆட்சியில் முறையாக பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த ஓட்டம் அவங்களுக்கு தான் வந்திருக்கும்.
நான் வந்து ஒரு ஊனமுற்றுனா புரியுதுங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு இதுவே இல்லாமல் இருக்கேன். ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நான் வந்து கவர்மெண்ட்டில் வந்து நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. அதனால் வேறு கிடையாது. மாற்றம் இருந்தால் நல்லா.
வரி கிரி எல்லாம் ஏற்றிட்டாங்க. ஆட்டோ ஃபேரும் ஏற்றல. ரெண்டாயிரத்தி பதிமூணோட ஏற்றினோட சரி, இது வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆகுது. ஆட்டோ ஃபேர் எதுவுமே ஏற்றலை. அதனால் அது ஆட்டோக்காரங்க நல்லா செய்யறதும் பொதுமக்களுக்கு யார் நல்லா செய்வான்னு நினச்சி இப்போ எலெக்ஷனுக்கு ஒரு மூணு மாதம் முன்னாடி கணிக்கப்படும். கணிச்சு அது யார் நல்லபடியாக வருவாங்கன்னு மனசுக்கு படுதோ அவங்களுக்கு ஓட்டு போடும்.
சரிங்களா? உங்க தொகுதியில ஏதாவது பிரச்சனை இருக்கு, சரி பண்ணி கொடுங்கன்னா என்ன கேட்பீங்க நீங்க?
பிரச்சனை தலைப்புனா மழை காலத்தில் ரோடு மழை நீர் அப்படியே தேங்கி நிற்கிது. அது இது வரைக்கும் யாருமே சரி பண்ண முடியல. ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் மழை பெஞ்சா தண்ணி நிற்கிது, அது சரி பண்ண முடியல. மற்றபடி ஒன்றும் சொல்கிற மாதிரி பெருசாக எதுவும் இல்லை.
ஸோ வீடியோல பார்த்திருப்பீங்க, அந்த தொகுதியில் மக்கள் இன்னும் இவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்கன்னு. இப்போ போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.